ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து எக்ஸஸாக இருக்கிற தேங்காய் வச்சு இன்றைக்கி சூப்பரான வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணலாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து நடுவில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். நீங்கள் ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து தெளிவாக தெரிய வருங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு தேங்காய் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் கோவிலில் வந்து சாமி கும்பிட்டப்ப உடச்ச தேங்காய் தாங்க. ஸோ அதில் வந்து நம்ம கீனி எடுத்துக்கிட்டு மேலே இருக்க தோலெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்குன்னா நம்ம வந்து தேங்காய் பால் மட்டும் தான் எடுக்க போகிறோம், தேங்காய் வந்து அப்படியே எடுக்க போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த ப்ரௌன் கலராக இருக்கும் போது நமக்கு அந்த கலரும் மாறிடும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் வந்து வேறு மாதிரி வருங்க. ஸோ அதனால் மேலே இருக்க தோலை வந்து ப்ராப்பராக வந்து சீவி எடுத்துருங்க. தேங்காய் தேங்காய் பால் அல்வா மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்வீட் ரெசிபீஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங்ஸ் வீடியோஸ்லாம் நிறைய போட்டுட்ருக்கோங்க. ஸோ வேணுன்றவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி வேறு எதனா ஸ்வீட் வந்து செய்யணும், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் வந்து செஞ்சு போடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரினா உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவை நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து அப்லோட் பண்ணுறேன். பேக்கில் இருக்கிற நம்ம எல்லா தோலையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து இதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோங்க. அதில் இருக்க பாலை வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ இது கூட வந்து தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுகர் எடுத்துக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா மூணு மூணு டம்ளர் அளவு தேங்காய் பால் வருதுன்னா அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து சுகர் எடுத்துக்கோங்க. கீ வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்டு. ஸோ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோல் கூட இருக்காது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து தேங்காய் பால் வந்து கரெக்டாக வரும். ஸோ ரொம்ப ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாக வந்து பண்ணக்கூடிய வந்து ஸ்வீட் ரெசிபிங்க. ஸோ இது நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு காட்டன் கிளாத்தோ அப்படி இல்லைன்னா நார்மல் ஃபில்ட்ரு வச்சு கூட நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அதில் இருக்க திப்பிகளை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தேங்காவோட பதம் வந்து வராது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பால் மட்டும் எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து ஒரு டைம் வந்து அரைச்சிட்டு அதை பால் எடுத்துகிட்டு அதை திருப்பியும் வந்து ஒருக்கா வந்து போட்டு அரைச்சி எடுங்க. மீறுற அந்த தேங்காவோட திப்பிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து உங்கள் வீட்டில் வந்து செடிகள் இருந்தால் நல்லா காய வச்சுட்டு அதை வந்து ம மண்ணில் போட்டு உரக்கம் உரமாக்கிட்டு கூட நீங்கள் வந்து உங்களுடைய செடிங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாங்க. ஏன்னா நீங்கள் அப்படி கொடுத்தீங்கன்னா அதுவுமே வந்து நல்லா சத்து கொடுக்கும். மண் நமக்கு செடியும் வந்து நல்லா வந்து பூக்கள் கொடுக்கும், காய்கள் கொடுக்குங்க. ஸோ இதை நல்லா நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன்.
தேங்காயிலே வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதை வச்சு நம்ம வேக வச்சு தான் வந்து பண்ண போகிறோம்.
ஸோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா தேங்காவோட திப்பிகள் இதுதாங்க அது. ஸோ நான் வந்து மேக்ஸிமம் வந்து அரைச்சி நான் வந்து சாறு எடுத்துட்டேங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேங்க. ஸோ தண்ணி நான் ஆட் பண்ணல.
தண்ணி வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு வந்து அல்வா வந்து வெந்துட்டு நமக்கு வந்து அதோடைய தேவையான பதத்துக்கு நமக்கு வந்துடும். ஸோ நான் தண்ணியும் வந்து ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கிறேன். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா மூணு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து தேங்காய் பாலில் ஆட் பண்ண போகிற மாவு என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கோதுமை மாவு இருந்தாலும் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுக்கிறேன். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ வந்து நமக்கு வந்து சேம் வந்து இதே தேங்காய் பால் கலர்லேயே வரும்ன்றதுக்காக நான் அப்படி எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு வேணாலும் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம அதில் வந்து பார்த்திங்கன்னா டெக்கரேட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து முந்திரி கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட வந்து பூசணி விதை இருந்தால் கூட நீங்கள் அதை எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும் அது வந்து மேலே வந்து போட்டு சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலும் அதை வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் கடாயில் ஊற்றிடுங்க. அதாவது ஆல்ரெடி நீங்கள் க பேன் வச்சு நீங்கள் அதிலே வந்து எண்ணெய் நெய் ஊற்றி முந்திரி பொரிச்சிருந்திங்கன்னா அதுலேயுமே நீங்கள் வந்து பால் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பாலில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ணாதனால, அதாவது நமக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணலைங்க, அரைக்கும் போது நம்ம ஆட் பண்ண தண்ணி தான். அதனால நீங்கள் கைவிடாமல் கலரிக்கிட்டே இருங்க. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் தே தேங்காய் பால் மட்டும் ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கும்போதே நமக்கு நல்லா திரண்டு இந்த மாதிரி நல்லா மாவு பதத்துக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு டம்ளர் நம்ம சர்க்கரை சொன்னோம் பார்த்திங்கன்னா, நான் ஸ்வீட் வந்து மீடியம் மீடியம் அளவு தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணாலும் நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்வீட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரிங்க. அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. ஸோ நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருந்திங்கன்னா அது வந்து நல்லா வந்து அல்வா பதத்துக்கு வரணுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வந்து வாசனைக்காக ஏலக்காய் தூள் வந்து நான் நுணுக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ நல்லா கிண்டிட்டு அது நல்லா அல்வா பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி, பாதாம் பாதாம் நல்லா வந்து சீவி போடும்போது உங்களுக்கு வந்து ரோ சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ணியிருக்கிறது வந்து பூசணி விதை ஆட் பண்ணியிருக்கேன். நடுவில் நடுவில் தட்டுப்படும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கும் ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதே மாதிரி வந்து நிறைய அல்வா வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வருங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்வீட் வீடியோஸும் வரும், ப்ளஸ் வந்து குக்கிங் வீடியோஸும் வருங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு தாங்க இது. இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தும் கூடங்க. அது மட்டும் இல்லாமல் தேங்காய் பால் தேங்காய் தேங்காய் பாலில் வந்து எவ்வளோ வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியுங்க. ரெகுலராக நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயந்தாங்க இந்த தேங்காய்ன்றது. ஸோ கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து மீறுற தேங்காய் வந்து இனிமேல் நம்ம காய வச்சு தூக்கி போடாமல் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அல்வா செஞ்சு வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து கொடுத்து நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து இதுக்கப்புறம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட் டைம் வந்து ரசகுல்லா செஞ்ச ரெசிபி வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம்.
கண்டிப்பாக நீங்கள் சேனலை வந்து சப் உள்ளே போய் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வீடியோஸில் வந்து அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாங்க. இனிமேல் ரெகுலராக வந்து என்னம்மா சமையலில் வந்து வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks for வாட்சிங்.